Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இழைத்திருக்கும் தவறுகள் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை முதன்மைப்படுத்த அவர் எடுத்த வியூகத்திற்கு உலகம் ஒத்துழைக்க மறுத்துவிட்டது என்று பிரபல அரசியல் ஆய்வாளர்களினுடைய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவை எடுத்தறிந்து போகின்ற ஒரு நிலைக்கு அமெரிக்க அதிபர் அந்த நாட்டை கொண்டு வந்து விட்டார் என்பது இதனுடைய கருத்தாகும். உதாரணமாக ஈரானுடன் அமெரிக்கா பேச முற்பட்ட பொழுது அமெரிக்க அதிபர் அணுகுண்டு உருவாக்க தடை தொடர்பான இந்த பேச்சுக்களை அமெரிக்காவுடன் ஈரான் நேருக்கு நேர் பேச வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். ஆனால் அமெரிக்காவுடன் நேருக்கு நேர் உட்கார்ந்து பேச முடியாது, ஒரே மேசையில் உட்காரவும் முடியாது, அமெரிக்க பிரதிநிதிகளை பார்க்கவும் முடியாது, நாம் வேறோர் அறைக்குள் இருப்போம், அமெரிக்க பிரதிநிதிகள் இன்னோர் அறைக்குள் இருக்க வேண்டும், இருவருக்கும் இடையே ஆன தொடர்பை அந்த பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஓமான் நாட்டினுடைய அதிகாரிகள் நெறிப்படுத்த வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பை நம்ப முடியாது, இன்று ஒரு பேச்சு நாளை ஒரு பேச்சு என்று பேசுகின்றவருடன் நேரடியாக இருந்து ஒரு ஒப்பந்தத்தை செய்ய முடியாது, ஆகவே இவருக்கு இடையில் ஒரு மத்தியஸ்தர் வேண்டும் என்று ஈரான் உறுதியாக கூறிய காரணத்தினால் அமெரிக்காவுடன் நேரடியாக இருந்து பேசுவதற்கு கூட ஈரான் போன்ற நாடுகள் மறுக்கின்ற நிலை அமெரிக்காவினுடைய இன்றைய நிலையின் அடையாளமாக இருக்கின்றது என்று பிரபல ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதிய கட்டுரையின் ஒரு பகுதி கூறுகின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் உடனடியாக அமைதி வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யா அது பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் தூக்கி வீசிவிட்டு தன்னுடைய பாதையிலேயே சென்று கொண்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தி இருக்கின்ற தாக்குதலில் இப்பொழுது நாற்பது பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். பெருந்தொகையானவர்கள் சிவிலியன்கள். ஆனாலும் கூட இந்த தாக்குதலை நடத்திய ரஷ்யா அமெரிக்கா பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருந்திருப்பது டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதலாவது ஆட்சி பருவத்தில் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இருந்தது போல இன்றும் இருப்பார் என்று கருதியதில் ஏற்பட்டிருக்கின்ற அடியாக இருக்கின்றது. இனிமேல் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் இவர்களுடன் பேசி காலத்தை ஏன் விரயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்வைத்ததும் இதற்கு முந்தைய செய்தியில் கேட்டிருப்பீர்கள். எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின்படி ரஷ்யா அமெரிக்காவுடன் கண்டிப்பாக பேசத்தான் வேண்டும். ஆனால் பேச்சு ஒரு புறம் இருந்தாலும் தாக்குதல் மறுபுறம் இருக்கின்றது. உக்ரைனுடைய சுமி நகரத்தில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த தாக்குதல் ஐரோப்பிய தலைவர்களுக்கு கடும் சினத்தையும் யுத்த நிறுத்தம் தொடர்பான டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டத்தினுடைய தோல்வியையே காட்டுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு வேறு வழிகள் எதுவும் இல்லை. இந்த தாக்குதல் தவறுதலாக நடைபெற்ற தாக்குதல் என்று ரஷ்யாவினுடைய கருத்தை விலைக்கு வாங்கி கொப்பளிப்பதை தவிர டொனால்ட் ட்ரம்பிற்கு வேறு வழிகள் இல்லாத நிலையை ரஷ்யா உருவாக்கி இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவுடன் உறவாக செல்லுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் மிக எட்டவாக நின்று சீனாவை பகை நாடு நிலைக்கு தள்ளி இருக்கின்றார். சீனாவுடன் பகைத்தால் என்ன நடைபெறும் என்பதை இப்பொழுது மெல்ல மெல்ல அவர் உணரவும் ஆரம்பித்திருக்கின்றார்.
உக்ரைனில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையானது ரஷ்யாவிற்கு வாய்ப்பாக மாறிவிட்ட நிலையில் சீனாவிற்கு எதிராக அவர் எடுத்த நிலைப்பாடு காரணமாக சீனா இப்பொழுது அரிய வகை மூலப்பொருட்களையும் கனிம வளங்களையும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை சட்டென நிறுத்தி இருக்கின்றது. சீனாவினுடைய துறைமுகங்களில் இப்பொழுது அனைத்தும் கிடக்கின்றன. இந்த அரிய வகையான கனிம பொருட்களின் மூலம்தான் கைத்தொலைபேசிகள், ஏவுகணைகள் உள்ளிட அமெரிக்காவினுடைய அதிநவீன உற்பத்திகளுக்கு இந்த மூலப்பொருட்கள் அமெரிக்காவை வந்தடைய வேண்டும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் மற்ற நாடுகளுடன் வரி போரை தொண்ணூறு தினங்கள் நிறுத்திவிட்டு சீனாவுடனான வரி போர் நிறுத்தப்பட மாட்டாது என்று கூறியதன் பின்னதாக சீனா அதிபர் செய்திருக்கும் வேலை இதுவாகும். இதனால் அமெரிக்காவினுடைய அதி உயர் தொழில்நுட்ப துறைகள் எல்லாம் பெரும் ஸ்தம்பித நிலையை அடைந்திருக்கின்றன. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய பில்லியனர்களில் ஒருவராகிய ரே லியோ அமெரிக்கா மீது கடும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய இந்த பொருளாதார போக்கானது முன்னர் பொருளாதார மந்த நிலையை சந்தித்ததை விட, அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் டபுள் டிப் என்று கூறப்படுகின்ற தடார் தடார் என்று அலையிலிருந்து இரண்டு தடவைகள் கீழே விழுந்தது. அதைவிட மோசமான ஒரு இடத்தை நோக்கி விழப்போகின்றது என்றும் இதை இப்பொழுதே உடனடியாக நிறுத்தி சீர் செய்யாவிட்டால் மிகப்பெரிய அவலத்தை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விடாது. உலகத்தை மாற்ற புறப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அதை மாற்ற முடியாமல் அமெரிக்காவின் உள்ளக ஒழுங்கை மாற்றிவிட்டார் என்றும் அவர் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க நிறுவனங்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து விட்டன. வரி விதிப்பானது திடீர் திடீரென மாறுகின்ற காரணத்தினால் மற்ற நாடுகள் அமெரிக்காவை கைவிட்டு வேறு நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை செய்கின்றன. ஆனால் அமெரிக்க நிறுவனங்களுக்கோ இப்பொழுது அமெரிக்காவிற்குள்ளும் எதுவும் செய்ய முடியாமல் அமெரிக்காவிற்கு வெளியிலும் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு பாதைகளற்ற திக்குமுக்காடும் நிலையை கொண்டு வந்து உருவாக்கிவிட்டார்கள். இப்படி ஒரு இக்கட்டான நிலை வரும் என்பதை அவர்கள் முன்னரே கருதவில்லை. இதுதான் இப்பொழுது அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய வியூகமானது அமெரிக்க நிறுவனங்களுக்கே தலைவலியாக மாறியிருக்கின்றது என்று சற்று முன்னர் டென்மார்க்கினுடைய பொருளாதார நிபுணர் ஒருவர் கருத்துரைத்திருக்கின்றார். இந்த இடத்தில் பொருளாதார நெருக்கடியை தாங்க முடியாமல் இத்தாலியினுடைய பிரதமர் ஜோர்ஜியா மெலனி முன்னர் ஒரு தடவை சென்று அமெரிக்க அதிபரை சந்தித்து பேசி வந்தவர் இப்பொழுது மறுபடியும் அமெரிக்காவிற்கு புறப்படுகின்றார். இவர் புறப்படுவதற்கு முன்னதாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் இவருடன் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். நீங்கள் அங்கு சென்று பேச முற்படுகின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்திற்கு தெரியாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு பற்றி நீங்கள் பேச முடியாது. அப்படி பேசி உங்களுக்கு சாதகமான தனியாவர்த்தன வேலையை இனி செய்ய முடியாது என்றும் பல நாடுகள் இது பற்றி கவலை அடைந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவரை போல தாங்களும் சென்று டொனால்ட் ட்ரம்பிடம் தங்களுடைய நாட்டிற்கு வரியை குறையுங்கள் என்று சொல்லி கேட்கலாம், இது சரியான பாதை அல்ல என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் மெலனி அமெரிக்காவுடன் பேசுவதில் தவறில்லை, ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிந்து அதற்கு அமைவாகவே அவர் பேச வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபரினுடைய வரி விதிப்பில் ஐரோப்பிய ஒன்றிய கொள்கையே அவருடைய பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்பதும், உக்ரைனிய போர் விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த முடிவையே இத்தாலிய பிரதமர் பேச வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது சட்டம் இல்லையேல் ஐரோப்பிய ஒன்றியத்தை இவர் சந்திக்க வேண்டி வரும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் சட்டங்களுக்கு முரணாக நடைபெற்றால் அதனால் ஏற்படுகின்ற பிரச்சனையை இப்பொழுது பிரான்சில் மெரினா லீ பென் சந்தித்திருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் சீனா அதிமுக்கியமான கனிம வளங்களை நிறுத்தி இருப்பதானது கார், விமானம், படைத்துறை என்று சகல இடங்களிலும் அமெரிக்காவிற்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனா இப்படி செய்திருப்பதானது மிகப்பெரிய பாதிப்பாக அமெரிக்காவிற்கு அமையப் போகின்றது என்றும் அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் திணற வேண்டிய சூழ்நிலை வரப்போகின்றது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. சீன அதிபரை பொறுத்தவரையில் இது வர்த்தக போர், வெற்றியற்ற போர் என்பது தங்களுக்கு தெரியும் என்று கூறியிருந்தார். எனவே சீனா தன்னுடைய வர்த்தகத்தை வேறு இடங்கள் நோக்கி மாற்றி சமகாலத்தில் அமெரிக்காவிற்கு செல்லும் முக்கிய பொருட்களையும் தடுக்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் நினைக்காத ஓர் இடத்திற்கு இந்த சூறாவளி சென்று விட்டது. இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழல் நிலவுகின்றது. அமெரிக்கா எந்தெந்த பொருட்களுக்கு என்னென்ன வரி என்பதை திட்ட தெளிவாக அறிவிக்காத காரணத்தினால் பொருட்களை எடுத்து செல்வதிலும் வரி விதிப்பதிலும் பலத்த குளறுபடி நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.